விவசாய நண்பர்களே, களையை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு ஈஸியான வழி சொல்கிறேன். சல்பேட்டு ஒரு 10 டேங்க் அடிக்கிறீங்கன்னா சல்பேட்டு வந்து ஒரு 2.5 கிலோ போட்டுக்கோங்க. அப்புறம் எலுமிச்சை பழம் ஒரு 5 எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுருங்க. அதோடு சேர்த்து 150 மில்லி நமக்கு ரவுண்டப்பு, இந்த ரவுண்டப்பு மருந்தை அதை ஊற்றிக்கணும். 150 மில்லி. இந்த இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக களையை வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஏற்கனவே வந்து ஒரு பயிர் இது வந்து எடுத்துட்டேன் போன வருஷம். அந்த கரையை வந்து மறுபடியும் வள ஓட்டாமல் இதிலே அடிச்சு விட்டு ரவுண்டப் அடிச்சுட்டு இதிலே நாங்கள் சோளத்தை ஊன போகிறோம். இப்போ வந்து அதை அடிச்சிருக்கேன். இது வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி அடித்தது. ஒரு மழை வந்தப்போ மறுபடியும் கொஞ்சம் துளிர் விட்டப்போ அடியில் இருக்க விதெல்லாம் மறுபடியும் வரப்போ இன்னொரு தடவை அடிச்சுட்டு அப்படியே நீங்கள் விதையை ஊனலாம். 15 லிட்டரு தண்ணி அல்லது 16 லிட்ரு ஒரு குடம், பெரிய குடம் ஒரு குடம் தண்ணி எடுத்துங்க. ஒரு குடம் ஃபுல்லாக ஊற்றுறதுக்கு முன்னாடி பாதி டேங்க் மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்றிங்க. விவசாய நண்பர்களே, இந்த ஒரு செயலை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கன்ஃபார்மாக களையை வந்து ஒழிச்சிடலாம். அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இதை கலந்து வச்சுருக்கிறேன். மொத்தம் 10 டப்பா ஊற்றுவீங்க. 10 டப்பாவில் 10 டேங்க்கு வரும். நீங்கள் இப்போ ஒரு டப்பா ஊற்றிங்க. கலந்து வச்சு அந்த சல்பேட்டு, எலுமிச்சை பழம் இந்த இதெல்லாம். அடுத்தது வந்து ரவுண்டப்பு 150 மில்லி ஊற்றிங்க. 150க்கு குறைவில்லாமல் போடுங்க. அப்போ தான் இந்த கோரை மற்ற இந்த அருகம்புல்லெல்லாம் அடியோட நமக்கு சாகும். பாருங்க, 150 மில்லி. ஏற்கனவே 125 ஊற்றிட்டேன், இப்போ 25, அப்போ 150 வந்துருச்சு. அதுக்கப்புறம் இருக்கிற மீதி தண்ணியை ஊற்றிடுங்க. ஃபுல்லாக ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணிருங்க நல்லா. மேக்ஸிமம் பவர் ஸ்ப்ரே இருந்தால் நல்லது. பேட்டரி ஸ்ப்ரேயோட பவர் ஸ்ப்ரேயர் வந்து ரொம்ப இது வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணும். நமக்கு வந்து சீக்கிரமாக வேலையை முடியும். வணக்கம் விவசாய நண்பர்களே, நான் தான் உங்கள் விஜய் ரமேஷ் பேசுகிறேன், Perambalur Tamila channel owner. இப்போ வந்து விவசாய நண்பர்களே, கரெக்டாக இப்போ மணி வந்து 10 மணி ஆகுது. அப்போ கரெக்டாக ஒரு காலையில் மழை பெஞ்சு இல்லைன்னா ஈரம் இருந்து காலையில் மறுநாளே நீங்கள் அடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா லைட்டாக இப்படி காமிச்சாவே போதுமானது.
வந்த பறவை கல்லூரி மந்தான் எங்கள் வேடந்தாங்கல். கன்னி மலர்கள் கூட படிக்கும் காலை மனதில் சாரல் அடிக்கும் கல்லூரி சாலை எங்கள் கோடைக்கானல். கல்வி பயிலும் காலம் வரையில் துள்ளித் திரியும் எங்கள்.